ஆனால் அவன் இறந்து போவானே என்பதற்காக ஜிஎஸ் தேவனிடம் வேண்டுகிறது, இவன் சாகாமல் இருக்க வரம் தர வேண்டும். ஜிஎஸ் தேவன் கொடுத்து விடுகிறார். டைத்தானஸ் இனி சாகப் போவதில்லை. சாகாமல் இருக்க வரம் கேட்ட அந்த தேவதை இளமையோடு இருக்க வேண்டும் என்று வரம் கேட்கவில்லை. அதனால் அவன் வயோதிகம் அடைகிறான், நரையும் திரையும் அடைகிறான், மூப்பு அடைகிறான், தளர்ச்சி வருகிறது, தள்ளாடுகிறான், நடக்க முடியவில்லை, ஊர்ந்து செல்கிறான், எலும்புகள் எல்லாம் பலவீனமாகின்றன. ஆனால் அவனுக்கு மரணம் வரவில்லை. அவன் எனக்கு மரணம் வராதா என்று வாடுகிறான். இதுதான் லைஃப் இன் டெத். இந்த வாழ்க்கையை வாழ்கிறவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்கள் குற்றுயிரும் குலையுயிருமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எதற்காக வாழ்கிறோம் என்பதே தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் மரணத்தில் வாழ்வை நுகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். டென்டாலஸ் என்கிற ஒரு பாத்திரம் கிரேக்க இலக்கியத்திலே வருகிறது. அந்த டென்டாலஸ் தேவர்களிடமிருந்து ரகசியங்களை எல்லாம் திருடி கொண்டு வந்து மனிதர்களிடம் கொடுத்து விடுகிறார். தன்னுடைய சொந்த மகனை அறுத்து கறி சமைத்து தேவர்களுக்கு எல்லாம் தெரிகிறதா பார்க்கலாம் என்று பரிமாறுகிறான். தேவர்கள் கண்டுபிடித்து விடுகிறார்கள். அவனுக்கு ஒரு தண்டனை கொடுக்கிறார்கள். இடுப்பு வரை தண்ணீரில் அவன் நிற்க வேண்டும். அவன் தாகத்தால் குனிகிற போது தண்ணீர் கீழே போய்விடும். சங்கிலியால் கட்டப்பட்டிருப்பான். மேலே பழங்கள் தொங்கும். அவன் பறிக்க முனைகிற போது அந்த பழங்கள் மேலே போய்விடும். இதுதான் டென்டாலஸ்க்கு கொடுக்கப்பட்ட சாபம். அதனால்தான் ஆங்கிலத்தில் டென்டாலைஸ் என்கிற பதமே உருவானது. இதுதான் லைஃப் இன் டெத். இன்னொன்று இருக்கிறது, டெத் இன் லைஃப். அது என்ன? சில பேர் வாழ்வார்கள், அவர்கள் தன்னுடைய உடலில் உயிரோடு இருந்தாலும் உணர்வில் செத்து போயிருப்பார்கள், ஆன்ம ரீதியாக செத்து போயிருப்பார்கள். மூச்சு காற்று வரும், ஆனால் அதில் பயனில்லை. உயிரோடு இருப்பார்கள், ஆனால் உயிர்ப்போடு இருக்க மாட்டார்கள். அவர்கள் தான் அப்படி வாழ்கிறவர்கள். மனிதன் மட்டும்தான் ஆவணப்படுத்துகிறான். அடுத்த தலைமுறை அதை படுத்து இன்னும் விரிவாக்கிக் கொள்கிறது. ஒரு சிங்கம் ஆவணப்படுத்த முடியாது. அதன் குட்டி தானாக காட்டை அறிந்து கொள்ள வேண்டும். அதுவே தேட வேண்டும், அதுவே ஓட வேண்டும், அதுவே பாய வேண்டும், அதுவே வேட்டையாட கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் மனிதன் மட்டும்தான் நான் கண்டது அடுத்த தலைமுறைக்கு பயன்பட வேண்டும் என்று எழுதி கொண்டு செல்கிறான். அடுத்த தலைமுறை அவன் தோள் மீது நின்று வாசிக்கிறது, இன்னும் உயரமாக இருக்கிறது.
எழுதுகோள் எப்போது தெய்வமாகும்? எழுதுவது உண்மையாக இருந்தால். பார்ப்பவற்றை எல்லாம் எழுதுவதற்காக எழுத்து அல்ல, பயனுள்ளதை எழுதுவதற்காகத்தான். கண்டதையெல்லாம் எழுதுவதற்காக அல்ல, கனிவானதை எழுதுவதற்காக. அறிந்தவற்றையெல்லாம் எழுதுவதற்காக அல்ல, அறியாதவற்றையும் புரிய வைப்பதற்காக எழுத வேண்டும். சாக்ரட்டிஸ் எழுதவில்லை, மாபெரும் சபைதனிலே நின்று முழங்கவில்லை, தெருக்களில் நின்று முழங்கினார். ஏத்தன்ஸ் நகரத்து இளைஞர்களை பார்த்து அவர் பகுத்தறிவு சிந்தனைகளை விதைத்தார். முதலில் அவர் நீங்கள் எல்லாம் இதை கேட்டு தெளிவு பெற்று வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும் என்ற அறிவுரை சொல்லவில்லை. நான் படிக்காதவன், வயதானவன், நான் சொல்கிறேன் உண்மையா என்று உரசி பார்த்துக் கொள்ளுங்கள் என்றுதான் சொன்னார். ஆனால் சாக்ரடீஸ் எழுதியவற்றை பேசியவற்றை எல்லாம் பிளாட்டோ தொகுத்ததனால் தான் இன்று விஷக்கோப்பை என்கிற நூலை நாம் படிக்க முடிகிறது. ஆவணப்படுத்துவது முக்கியம். நம்முடைய நாட்டில் மூன்றாவது தலைமுறைக்கு முன்னால் யார் இருந்தார் என்பது இங்கே யாருக்கும் தெரியாது. அது கூட திதி கொடுப்பதால் இருக்கிறது. ஆனால் இஸ்ரேலிலே ஒரு பெரிய கொம்பு வைத்திருப்பார்கள். அந்த தடியிலே ஒவ்வொருவரும் முதலாவது மகனுடைய பெயரை எழுதுவார்கள். இதனால் பல தலைமுறைகளுடைய பெயர்கள் தெரிவதால் தான் பைபிளில் அத்தனை தலைமுறைகளை பற்றி நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆவணப்படுத்துவது முக்கியம். ஒவ்வொன்றையும் ஆவணப்படுத்த வேண்டும். செலவை ஆவணப்படுத்த வேண்டும், வரவை ஆவணப்படுத்த வேண்டும். நான் சொல்வது பண வரவையும் பண செலவையும் அல்ல, அறிவின் வரவையும் அடுத்தவர்களிடம் கொடுக்கின்ற அந்த அன்பின் செலவையும் நாம் ஆவணப்படுத்த வேண்டும். அதுதான் மிகவும் முக்கியம். வாழ நினைத்தால் வாழலாம். இப்போது தலைப்புக்கு வருகிறேன். இதுதான் நான் பேசப்போகிற தலைப்பு. வாழ்வது வேறு, பிழைப்பது வேறு. சிலர் மட்டுமே வாழ்கிறார்கள், பலர் பிழைக்கிறார்கள். யார் ஒருவர் இந்த மண்ணிலே விதையாக விழுந்து மரமாக கிளைகள் விட்டு தன்னுடைய கிளைகளிலே பறவைகள் வந்து அமர்வதற்கும், தனக்கு கீழே பலர் நடந்து சென்று இளைப்பாறுவதற்கும், அங்கே இருக்கிற இலைகளை தின்று வாழ்வதற்காக பிராணிகளுக்கும் இடம் கொடுத்து அழகாக நிழல் தந்து அனைவரையும் அரவணைத்து காற்றிலே பூவை பரப்பி சுகந்தத்தை எல்லா இடங்களிலும் நிரப்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள்தான் வாழ்கிறவர்கள். அவர்களைத்தான் வரலாறு நினைவில் வைத்துக் கொள்கிறது.
வெறுமனே வந்ததை பேசி வெந்ததை தின்று வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் பிழைப்பவர்கள். அவர்கள் இருப்பதால் யாருக்கும் பயனில்லை. அவர்கள் ஒவ்வொரு நாளும் தேதியை கிழிக்கிற போது அப்பாடா ஒரு நாள் போய்விட்டது என்று அயற்சி அடைபவர்கள். அவர்கள் எப்போதுமே பின்னோக்கி எண்ணிக்கொண்டிருப்பவர்கள். சில பேர் 10 மணிக்கு அலுவலகத்திற்கு வந்ததுமே 5:45 எப்போது ஆகும் என்று கடிகாரத்தையே கவனித்திருப்பார்கள். அவர்கள் எல்லாம் பிழைப்பவர்கள். நேரம் போவதே தெரியாமல் கோப்பிலே மூழ்கிறவர்கள், வேர்வையிலே மூழ்குகிறவர்கள், உற்பத்தியிலே மூழ்குகிறவர்கள் யார் இருக்கிறார்களோ அவர்கள் வாழ்பவர்கள். இந்த உலகம் வாழ்பவர்களால் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, பிழைப்பவர்களால் பிறழ்ந்து கொண்டிருக்கிறது. வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் அதிகமாகிற நாடுதான் வளர்ச்சி அடைகிறது. பிழைப்பவர்கள் எண்ணிக்கையிலே சேருகிற போது வீழ்ச்சி அடைகிறது. வரலாற்றின் வீழ்ச்சி என்பது வாழ்பவர்களின் கணக்கால் நிர்ணயிக்கப்படுகிறது, வீழ்பவர்களின் கணக்கால் நிர்ணயிக்கப்படுகிறது. யார் பிழைக்கிறார்களோ அவர்கள் அதிகமாகிற போது அந்த நாடு அடிமைப்படுகிறது, அந்த நாடு தேய்ந்து போகிறது. நாம் யாரெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களைத்தான் தோன்றி புகழோடு தோன்றுக என்கிற குறளுக்கு இலக்கணமாக சொல்லுகிறோம். அவர்கள் வாழ்கிற வட்டத்தில் யாரெல்லாம் தன்னுடைய பிறப்பை நியாயப்படுத்துகிறார்களோ, தன்னுடைய வாழ்க்கையை அர்த்தப்படுத்துகிறார்களோ, தான் விடுகிற மூச்சால் பலருடைய மூச்சு தொடர்ந்து கொண்டிருப்பதற்கு உதவி செய்கிறார்களோ அவர்கள்தான் வாழ்பவர்கள். அவர்களை பார்த்து மற்றவர்கள் எல்லாம் வாழ்த்துகிறார்கள். அதுதான் தோன்றி புகழோடு தோன்றுக. இவர்களெல்லாம் ஏன் பிறந்தார்கள் என்று சொல்லாத அளவிற்கு வாழ்வதுதான் தோன்றில் புகழோடு வாழுதல். ஆங்கிலத்திலே சாமுவேல் டைலர் கோல்ரிட்ஜ் என்கிற ஒரு கவிஞர் இருந்தார். அவரும் வேர்ட்ஸ்வர்த் என்கிற கவிஞரும் சேர்ந்து லிட்ரரி பேலட்ஸ் என்கிற ஒரு நூலை எழுதினார்கள். அந்த சாமுவேல் டைலர் கோல்ரிட்ஜ் என்பவர் தன்னுடைய Rhymes of the Ancient Mariner என்கிற ஒரு புத்தகத்தில் லைஃப் இன் டெத் என்று குறிப்பிடுகிறார். இன்னொரு வாசகம் டெத் இன் லைஃப். இந்த டெத் இன் லைஃப் என்றால் என்ன என்று நாம் பார்க்க வேண்டும். சில பேர் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள், அந்த வாழ்க்கையில் சுவாரஸ்யமே இருக்காது, அதிலே மகிழ்ச்சியே இருக்காது.
எப்போது பார்த்தாலும் ஒரு துயரம் அவர்கள் நெஞ்சை அழுத்திக் கொண்டு இருக்கும். நாம் எப்போது இந்த வாழ்க்கையிலிருந்து விடுபடப் போகிறோம் என்று சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். அழகாக பறந்து கொண்டிருந்த ஒரு அல்பட்ராஸ் பறவையை தேவையில்லாமல் கொன்றதன் காரணமாக வாழ்நாள் முழுவதும் வருத்தத்தால் பீடிக்கப்பட்டவன் அவ்வப்போது வலிப்பு வந்து வந்தோர் போனோரிடம் தன் கதையை சொல்வதுதான் Rime of the Ancient Mariner. அவன் வாழ்கிற வாழ்க்கை இருக்கிறதே, அது மரணத்தில் வாழ்வு, அது வாழ்க்கை அல்ல, அதுவும் மரணத்திற்கு ஒப்பானது என்று சொல்லுகிறார். கிரேக்க இலக்கியத்திலே இயாஸ் என்கிற ஒரு தேவதை, அந்த தேவதை என்று சொன்னாலே மரணமில்லை என்று பொருள். அந்த இயாஸ் தேவதை மண்ணுக்கு வருகிறது. டைத்தானஸ் என்கிற ஒரு இளைஞனை பார்க்கிறது. அழகான இளைஞன், காதல் வயப்படுகிறது. ஆனால் அவன் இறந்து போவானே என்பதற்காக ஜிஎஸ் தேவனிடம் வேண்டுகிறது, இவன் சாகாமல் இருக்க வரம் தர வேண்டும். ஜிஎஸ் தேவன் கொடுத்து விடுகிறார். டைத்தானஸ் இனி சாகப் போவதில்லை. சாகாமல் இருக்க வரம் கேட்ட அந்த தேவதை இளமையோடு இருக்க வேண்டும் என்று வரம் கேட்கவில்லை. அதனால் அவன் வயோதிகம் அடைகிறான், நரையும் திரையும் அடைகிறான், மூப்பு அடைகிறான், தளர்ச்சி வருகிறது, தள்ளாடுகிறான், நடக்க முடியவில்லை, ஊர்ந்து செல்கிறான், எலும்புகள் எல்லாம் பலவீனமாகின்றன. ஆனால் அவனுக்கு மரணம் வரவில்லை. அவன் எனக்கு மரணம் வராதா என்று வாடுகிறான். இதுதான் லைஃப் இன் டெத். இந்த வாழ்க்கையை வாழ்கிறவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்கள் குற்றுயிரும் குலையுயிருமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எதற்காக வாழ்கிறோம் என்பதே தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் மரணத்தில் வாழ்வை நுகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். டென்டாலஸ் என்கிற ஒரு பாத்திரம் கிரேக்க இலக்கியத்திலே வருகிறது. அந்த டென்டாலஸ் தேவர்களிடமிருந்து ரகசியங்களை எல்லாம் திருடி கொண்டு வந்து மனிதர்களிடம் கொடுத்து விடுகிறார். தன்னுடைய சொந்த மகனை அறுத்து கறி சமைத்து தேவர்களுக்கு எல்லாம் தெரிகிறதா பார்க்கலாம் என்று பரிமாறுகிறான். தேவர்கள் கண்டுபிடித்து விடுகிறார்கள். அவனுக்கு ஒரு தண்டனை கொடுக்கிறார்கள். இடுப்பு வரை தண்ணீரில் அவன் நிற்க வேண்டும். அவன் தாகத்தால் குனிகிற போது தண்ணீர் கீழே போய்விடும். சங்கிலியால் கட்டப்பட்டிருப்பான். மேலே பழங்கள் தொங்கும். அவன் பறிக்க முனைகிற போது அந்த பழங்கள் மேலே போய்விடும். இதுதான் டென்டாலஸ்க்கு கொடுக்கப்பட்ட சாபம். அதனால்தான் ஆங்கிலத்தில் டென்டாலைஸ் என்கிற பதமே உருவானது. இதுதான் லைஃப் இன் டெத். இன்னொன்று இருக்கிறது, டெத் இன் லைஃப். அது என்ன? சில பேர் வாழ்வார்கள், அவர்கள் தன்னுடைய உடலில் உயிரோடு இருந்தாலும் உணர்வில் செத்து போயிருப்பார்கள், ஆன்ம ரீதியாக செத்து போயிருப்பார்கள். மூச்சு காற்று வரும், ஆனால் அதில் பயனில்லை. உயிரோடு இருப்பார்கள், ஆனால் உயிர்ப்போடு இருக்க மாட்டார்கள். அவர்கள் தான் அப்படி வாழ்கிறவர்கள். ஆங்கில இலக்கியத்திலே ஓர் அற்புதமான சொல் உண்டு. சில பேர் முதலிலேயே இறந்து விடுகிறார்கள், பின்னால் புதைக்கப்படுகிறார்கள் என்பதுதான் அது. எத்தனையோ பேர் ஏற்கனவே செத்து விட்டார்கள், ஆனால் புதைப்பதற்கு தாமதமாகிறது என்பதுதான் அது. இப்படி ஆங்கில இலக்கியம் life in death, death in life என்கின்ற இரண்டு கோட்பாடுகளை வைக்கிறது. ஆனால் தமிழ் இலக்கியம் செத்த பிறகும் வாழ்கிறவர்களை பற்றி பேசுகிறது. அங்குதான் தமிழ் வேறுபடுகிறது. இறந்த பிறகும் வாழ்கிற மனிதர்கள் இருக்கிறார்கள் தங்களுடைய நற்செயல்களால். திருவள்ளுவர் வாழ்கிறார், ஒரு பிளாட்டோ வாழ்கிறார், அரிஸ்டாட்டில் வாழ்கிறார், கம்பர் வாழ்கிறார், இளங்கோவடிகள் வாழ்கிறார், சீத்தலை சாத்தனார் வாழ்கிறார், கணியன் பூங்குன்றனார் வாழ்கிறார், வெண்ணிக்குயத்தியார் வாழ்கிறார், காக்கை பாடினியார் வாழ்கிறார், அரசில் கிழார் வாழ்கிறார். இவர்கள் எல்லாம் வாழ்வது இறந்த பின்னும் வாழ்கிறார்கள். இவர்கள் எழுதிய எழுத்துக்கு எந்த அழிவும் இல்லை. சாம்ராஜ்யங்கள் சரிந்து விடுகின்றன. அண்ணா எழுதினார் சரிந்த சாம்ராஜ்யங்கள் என்று. சாம்ராஜ்யங்கள் சரிந்து விடுகின்றன, எழுதிய ஓலைச்சுவடிகள் இன்னும் உயிரோடு இருக்கின்றன. உயர்ந்த நோக்கத்திற்காக, தன்னுடைய நாட்டின் விடுதலைக்காக இன்னுயிரை நீத்து மண்ணுயிரை காக்க வேண்டும் என்பதற்காக தியாகம் செய்த மகத்தான மனிதர்கள் இந்த மண்ணிலே தோன்றியிருக்கிறார்கள். அவர்கள் இன்றும் வாழ்கிறார்கள். அப்படித்தான் உண்ணாவிரதம் இருந்தபோது தனக்கு மூக்கு வழியாக பாலை புகட்டிய போது புறையேற வைத்து இறந்து போனார் ஜதீன் தாஸ். அவர் வாழ்கிறார். என்னை நீங்கள் தூக்கில் போடக்கூடாது, துப்பாக்கி குண்டால் துளைக்க வேண்டும் என்றார் பகத்சிங். அவர் வாழ்கிறார். அவரோடு கிளர்ச்சி செய்த ராஜ்குரு வாழ்கிறார், சுக்தேவ் வாழ்கிறார். உயிர் போகும் மண்டையிலே அடிபட்டாலும் குருதி வழிந்தாலும் பரவாயில்லை, கொடியை விடமாட்டேன் என்று தூக்கி கொண்டு திரிந்த திருப்பூர் குமரன் வாழ்கிறார். வாழ்நாளெல்லாம் தன்னுடைய பரிசோதனை கூடத்திலே இருந்து பல்வேறு கருவிகளை உருவாக்கிய நியூட்டன் வாழ்கிறார், ஐன்ஸ்டன் வாழ்கிறார், எடிசன் வாழ்கிறார், டெஸ்லா வாழ்கிறார். சின்ன கப்பலிலே 5 ஆண்டுகள் பயணம் செய்து மனிதனுடைய தோற்றுவாய் எப்படி இருக்கும் என்று கண்டறிந்த டார்வின் வாழ்கிறார். கலைகளின் மூலம் இந்த உலகத்தையே கலக்கி எடுத்த டாவின்சி வாழ்கிறார். அழியாத இலக்கியங்களை ஆங்கில இலக்கியத்திற்கு கொடுத்த ஷேக்ஸ்பியர் வாழ்கிறார், மில்டன் வாழ்கிறார், டான்டே வாழ்கிறார். இவர்களெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் மரணத்திற்கு பிறகு வாழ்வதுதான் ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய இலக்காக இருக்க வேண்டும்.
நான் இன்று பேசப்போவது வாழ்க்கையை பாதியிலேயே முடித்துக் கொண்டு தற்கொலை செய்து கொள்கிறார்களே அவர்களை பற்றித்தான் இன்று பேசப் போகிறேன். வாழ்க்கை என்பது ஒரு வரமாக அளிக்கப்பட்டிருக்கிறது. வாழ்வது சுகம், வாழ்வது இனிமை. மரணப்படுக்கையிலே இருக்கிற ஒரு மனிதனிடம் சென்று கேட்டால்தான் அவன் வாழ்க்கை எவ்வளவு சுகமானது என்று கடந்த காலத்தை கடைவாயிலே வைத்து அசை போட்டுக் கொண்டு சொல்வான், எவ்வளவு இனிமையான வாழ்க்கை இது, முடிய போகிறது என்று. இப்படி அழகான வாழ்க்கையை, அற்புதமான வாழ்க்கையை பாதியிலேயே முடித்துக் கொள்கிற நிலை தமிழ்நாட்டில் குறைய வேண்டும் என்பதற்காக நான் இன்று இந்த உரையின் மூலம் எடுத்து வைக்கிற ஓர் அடிதான் இந்த பேச்சு. வாழ்க்கை விரிந்து கொண்டிருக்கிற போது அதை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று முடித்துக் கொள்கிறார்களே, அவர்கள் மட்டும் சாவது இல்லை, அவர்கள் சார்ந்தவர்களையும் சாகடித்து விட்டு செல்கிறார்கள் மன ரீதியாக. அந்த இல்லங்களில் விளக்கு இருக்கிற போதே இருட்டு கப்பிக்கொள்கிறது. அந்த வீட்டிலே சிரிப்போசை தொலைந்து போய் விடுகிறது. அவர்கள் புது சட்டை போடுகிறார்கள், ஆனால் கசங்கி விடுகிறது. அவர்கள் சிரிக்கிறார்கள், ஆனால் விழிகளில் கண்ணீர் வருகிறது. இப்படிப்பட்ட நிலையை தற்கொலை செய்பவர்கள் உருவாக்கி விடுகிறார்கள் என்பதுதான் வேதனையான ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.